குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன்.
ஆ.
நீயும் வாழப்படியா தாயே, நில்லு தாயே. உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அரைஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு தொழில் இல்லை. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் சொத்து பத்து இருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் போயிருக்கணுமே.
அப்படித்தான் இருக்குது.
ம் இருக்குதா இல்லையா? அப்படித்தான் இருக்குதுன்னு இல்லை.
இருக்குது.
யார் இது பையனா?
ஆ பையன்தான்.
உன்னோட மக்களை பார்த்தம்பா. இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு சொத்து பத்து பூர்வீக இடம் இருக்க முடியாது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு தொழில் அப்படின்னாலும் இன்னைக்கெல்லாம் நட்டம் ஏற்படுத்திக்கிட்டு இன்னைக்கெல்லாம் தேவையில்லாத கொஞ்சம் எல்லாம் ஸ்டேஷன் ஏறுற சூழ்நிலை இருந்திருக்கணுமே.
ஆ இருந்துச்சு. ஆ காட்டு பிரச்சனை, காடு வாங்கினுக்குறோம்.
ம் ஸ்டேஷன் ஏறினீங்களா இல்லையா? நீ போகலையா ஸ்டேஷனுக்கு?
இல்லை இல்லை, போகல.
ஆ
ஏறுற நிலமையில இருந்துச்சு.
அதனால்
ஆனாக்கா இன்னும் காடு கிரையா அவ்வளோ வாங்கினது சம்பளம்
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கெல்லாம் போட்டி போகிறாம எல்லாம் ஆளாளுக்கு இன்னைக்கு கொடுவாலும் கம்பும் தூக்கிட்டு சண்டை சச்சரவு போட்டிருக்கணும். அதனால் கருப்பசாமி உனக்கு சாதகமாக நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றேன்.
ம்.
இன்றைக்கி இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு வந்து உன் காட்டுக்கிட்டேயும் துர்மரணம் ஆயிருக்கிறது யார்? இறந்து போயிட்டாங்களே கொழுந்தனாரு துர்மரணம்
ஆ கொழுந்தனார். சி ஆ நடுமாமனார் மாமன்.
இன்னைக்கு துர்மரணம் ஆயிருக்கணும்.
ஆ.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு பொண்ணு குட்டி கட்டணுன்னா கூட இன்னைக்கு குதிரை கொம்பாக இருக்கணும்.
ஆ.
ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் இன்னைக்கு பொண்ணு அந்த இடத்துல கட்டிட்டு வர்றதா இருந்தாலும் நம்ம சிரமப்பட்டிருக்கணும்.
ஆ. ஆ அப்படித்தான் இருக்கு.
இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு நடேசங்கிறது யார் தாயாங்க?
ஆ. நடேசனா?
நடேசம்பா.
நடேசன்னு யாரும் இல்லை. அங்கே ஊருக்குள்ளே தானே, காட்டு பக்கத்தில் யாரும் இல்லை. ஆ ஊருக்குள்ளே வேணாக்கா இருக்கிறாங்க.
அது அது யாருன்னு உனக்கு என்ன ஆகுது?
சொந்தக்காரங்க தான் அது, ஏதோ ஒரு வழியில சொந்தம்.
அவங்ககிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தையை குறைச்சிங்கப்பா.
ஆ.
இன்னைக்கு தேவையில்லாத நீ உங்ககிட்ட நாலு வார்த்தை கேட்டு போய் அங்கே சொல்லி கொஞ்சம் மன உடைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு எத்தனையோ பிரச்சனையாகி இப்போ தான் காற்று மழை அடித்து ஓஞ்சி போய் இருக்குது.
ம். ஆ.
அதனால் இன்றைக்கி பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு புத்திர பாக்கியம் அப்படின்னு நினச்சாதான் லேட் ஆகிருக்கும்.
ம்.
யாருக்கு குழந்தை பாக்கியம் லேட்டாகி பிறந்ததே
குழந்தைகள்லாம் எல்லாத்துக்குமே உடனே உடனே குழந்த இருந்துச்சு.
இருந்ததா?
ஆ மூணு குழந்தை.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி உன் காட்டுக்கிட்டேயும் வந்து இன்றைக்கி ஒரு தெய்வம் ஒன்று இருக்குதே,
ஆ கருப்பனார்.
இன்றைக்கி அதை ஏன் வழிபாடு பண்ண மாட்டேங்கிறீங்க?
பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் ஒன்று ஒன்றா த பக்கத்தில் இந்த மாதிரி அதான் கொழுந்தனார் இந்த மாதிரிங்கவும் அப்புறம் எதுவும் செய்யலை.
அதை எடுத்து செய்யுங்க.
ஆரம்பத்தில் செஞ்சோம். அதுக்கு நாற்பத்தெட்டு நாளை விரதத்துலேயே பெரிய மாமனார் மாமன் இறந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது நடு மாமனார் மாமன் இப்போ இறந்துட்டாங்க.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு அதை எடுத்து செய்தாயே தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துறேன்.
ஆ.
உங்களுக்கு எந்த கஷ்ட நஷ்டம் இல்லாத தித்தொலி பண்ணி கொடுத்துறேன்.
ம். ம்.
நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து கருப்பசாமி வலியுறுத்தி கொடுத்துறேன்பா.
ஆ.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் அந்த இடத்துல இன்னைக்கு இன்னைக்கு பவுன் வளையிற பூமி அது.
ம். ம். ஆ.
இன்னைக்கு நீ எதை போட்டாலும் இன்னைக்கு அருமையான விளைச்சலான இடம்.
ஆ. ஆ.
இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆள் விட்டு அதை விலை கேட்பாங்க, நீங்கள் கொடுத்துறாதீங்க.
ஆ அப்படித்தான் இப்போ போட்டி பொறாமையிலேயே தான் இருக்குது.
அன்றைக்கே எவ்வளோ நான் ஒரு பத்தாயிரம் சேர்த்தி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கூட எல்லாம் இது பண்ணுவாங்க, ஆசை காட்டுவாங்க.
ஆ.
எதையும் கொடுத்துறாதீங்க.
ம்.
இன்றைக்கி அந்த பூமி நல்ல பூமி, நல்ல முன்னேற்றம் இருக்கிற பூமி. அதனால் கருப்பசாமி நான் துணையாக இருக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத.
ம். பணம் கட்டியாச்சு, கிரையம் பண்ணுறோம், எதுக்குமே அந்த ஆளு தான் இறந்துட்டாரு. அப்புறம் எதுவுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க சாமி.
அதை தான் சொல்கிறேன், அது ஒன்று விட்டு போகாது, அது ஒன்று விட்டு போகாது.
ஆ. ம். ம்.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் உறுதுணையாக இருக்கிறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லை, மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வலியுறுத்தி கொடுக்குறேன்.
ம். ஆ. இந்த பையனுக்கு தான் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். டாக்டர் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டி இருக்குதுங்கிறாங்க, ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, சரியாக மாட்டேங்குது. பார்த்து சொல்லுங்க சாமி.
விளக்கத்தை சொல்லியா? சரி. ம், எங்கே கட்டுறீங்க?
பித்தப்பையில் கட்டிருக்காங்க.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு பித்தப்பையில கட்டி இல்லாத நான் பண்ணி கொடுத்துட்றேன். பண்ணி கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆ, பண்ணி கொடுங்க சாமி. ஏதோ அரிசி ஒரு சிப்பம் எடுத்துக்கிறோங்க சாமி. எங்களால் அவ்வளோ
டாக்டர்கிட்ட எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? இருபதாயிரம் பண்ணுவீங்களா? பித்தப்பையில் கட்டினா ஆப்ரேஷன்னா ஒரு இருபதாயிரம் பண்ணுவீங்க. சாமிக்கு அன்னதானத்துக்கு
பண்ணுவோம் சாமி. கையில் காசு கொஞ்சம் வசதி வாய்ப்பு இல்லாத இருக்கிறோம், அதுக்கு தான்.
டாக்டர்கிட்ட அப்படி தான் சொல்லுவீங்களா நீங்கள்? எனக்கு வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்குதுன்னு.
ஆ, சரிங்க சாமி.
அபிஷேகம் பண்ணி என் மக்களுக்கு அன்னதானம் பண்ணிடுறீங்களா? சைவ அன்னதானம் பண்ணிடுறீங்களா?
அமௌண்ட்டாக கொடுத்துட்றேன் சாமி.
நீ அமௌண்டெல்லாம் உன் காசெல்லாம் எனக்கு வேணாம், நீ வர்ற, நான் சரி பண்ணுறேன். இன்னும் அறுபது நாளில் திருப்பி போய் ஸ்கேன் எடு, அந்த பித்தப்பை கட்டி இல்லாத நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
ம். ம். அந்த அளவுக்கு வசதி பத்தாதுங்க சாமி.
வசதி இல்லை
இப்போ நீ ஆப்ரேஷன் பண்ணால் டாக்டர்கிட்ட என்னப்பா சொல்லுவ?
ஆ.
என்கிட்ட வசதி பத்தாதுன்னா சொல்லிருப்பா. ஆ,
ம்.
சாமி, அவங்கள முடியாதுங்கிறாங்க.
ஆ.
நீங்கள் சிப்பாம அதை ஒரு இருபத்தஞ்சி கிலோ சிப்பம் எடுத்து
ஆ, அரிசி எடுத்து
நீ எனக்கு எதுவுமே செய்யாத, இந்த
கொடுத்துருங்க.
ஆ.
கருப்புசாமி காப்பாற்றி விட்றேன்.
ம்.
கனி எடுப்பா. இப்போ ஆஸ்பத்திரிக்கு போனால் ஐம்பதாயிரம்னா நீ ஐம்பதாயிரம் செய்வ.
சாமி, அதை செய்வோம்,
உன்னால் பத்து
அந்த அளவுக்கு
உங்களை நம்பி
பேர்
வசதி இல்லாத தான் சாமி
வரோம்.
ஒரு நேரம் பசி தீக்கிறாங்கன்னா உன்கிட்ட காசு இல்லை, இருக்கட்டும்.
உங்ககிட்ட நம்பி வந்தோம்.
நான் என்னுடைய கோரிக்கை, என் கடமை, நான் சரி பண்ணுறது என் வேலை, நான் தித்துளி பண்ணுறேன்.
சரி,
ஆ, சரிங்க சாமி.
மண்டிடுப்பா. உன் குலதெய்வம் என்ன?
கருப்பு.
கருப்பனார் தான் சாமி.
கொஞ்சம் தள்ளி உக்காரு.
என்னண்ணா
இன்னும் அறுபது நாள் கழித்து பூசாரிக்கிட்ட போனை போட்டு சொல்லணும்,
ஆ. ஆ, சரிங்க சரிங்க.
எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லணும்.
ம். ம்.
ஹாஸ்பிட்டலில் குளுக்கோஸ் ஏற்றி விட்ருக்காங்க டெய்லியும்.
ஆ
குளுக்கோஸ் இறக்கி விட்ருக்காங்க டெய்லியும். மூணு நாளைக்கு இறக்க சொல்லியிருக்காங்க.
சல் ஆ
போகலாமா வேணாமான்னு கேட்குறாரு.
ஆ, போகலாம்.
போகலாமா வேணாமான்னு கேட்குற அப்படி.
வேணாமா ஹாஸ்பிட்டல் பார்க்கலாமா வேண்டாமா?
நாளைக்கு லாஸ்ட் நாள் மூணு நாள் இறக்கி.
சார்
நான் ஆஸ்பத்திரி ராமாயணம் என்கிட்ட பேசக்கூடாது. நான் சரி பண்ணி தரேன், அது உன் விருப்பம்.
ஆ அதுக்கு தான் கேட்குது. ஆ போக முடியாமல் போகாத விட்டுட்டோம்.
இல்லைங்க சாமி, மூணு நாள் விடாம வந்து போடணுன்னு இருக்காங்க குளுக்கோஸை. அது போடலாமா வேணாமான்னு கேட்குற அப்படி.
அவர் என்ன நானே ரெடி பண்ணுறேன்ற அப்படி நீ ஏன்னா திருப்பி திருப்பி கோச்சன் பண்ணி
வாயில போட்டுக்கோங்கண்ணே.
ஏப்பா குளுக்கோஸ் போடுறது இங்க எதுக்குப்பா
கிடக்குற?
ஆ
வந்தீங்க?
நீ எங்கேயும் போகாத, நீ திருப்பி நீ போகிறத போகாத உங்கள் கடமை அது.
ஏப்பா ராவடி பண்றீங்க இடத்துல?
செலவும் பண்ண மாட்டீங்க, நான் ஆஸ்பத்திரிக்கும் போகணுங்கிறீங்க.
எப்படி அது? நீங்கள் ஒரு இவர் தான் முழுசு ஒரு தானே, நீங்கள் அது திருப்பி திருப்பி பேச
நான் தான் சொல்கிறேன், நீ எனக்கு ஒத்த ரூபா தராத, நான் சரி பண்ணி விட்றேன், என் கடமை, என்னை நம்பி வந்திருக்கிறீங்க.
நல்லா பாரு. நமக்கு ஏதோ மனுஷார உண்டாந்து கொடுக்குறோம், நீங்கள் வச்சுன்னு போகிறீங்க.
எந்த பித்த பையில் கல் இருந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சிட்டு வர வைக்கிறேன் நான்.
சரி.
எனக்கு அறுபது நாள் அவகாசம் வேணும். இல்லை கல் எடுத்ததும்
கல்லுன்னு சொல்லிங்க சாமி. க கட்டிங்கிறாங்க, வீக்கங்கிறாங்க, என்னன்னுமே
கட்டி தான் நம்ம சாமி சொல்லியிருக்காங்க.
நான் தான் சொல்கிறேன், அதெல்லாம் இல்லாத நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக. ஆ சரிங்க சார்.
அதுக்காச்சும் ஃபோன் போட்டு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
நேர்லயே வந்து சொல்கிறோங்க சாமி.
சொல்கிறேங்க சாமி. வ ஆ
ம்
நே ஃபோனில் நேராக வரோம்.
நேரடியாகவும் வரோம்.
இல்லை நேரடியாக நேர நேரடியாக வந்தால் கூட பஸ் ஆச்சு ஆகும்ல, அதனால்
என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறோம், வரோம்.
அதுக்கெல்லாம் இல்லை சாமி,
நீங்கள் நினைப்பீங்க. அதுவும் உங்களுக்கு இல்லாத நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் இல்லை சாமி, வர சாமி.
அது கூட வேண்டாம். ஏன் வந்தால் ஒரு முந்நூறுரூவா செலவாகும்பா பஸ் சார்ஜ், அதுவும் வேணாம். நீங்கள் அங்கேயே இருந்து சொல்லுங்கள்,
இல்லை சாமி, நாங்கள் நேராக வந்து சொல்கிறோம் சாமி.
போட்டுக்கோ. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு தித்துளை பண்ணிட்டா நீ தைரியமே போடா. அறுபது நாளில் உடனே எனக்கு போனை போட்டு சொல்லணும், சாமி நீ சொன்ன மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு எனக்கு பதில் இடணும்.
சரிங்க சார். ம் சரிங்க.
தொடக்கூடாதுமா,
தொட்டுவிடாத இருங்க சாமி,
இந்தா தாயே,
காலை தொடக்கூடாது.
எங்களும் கேட்கணும் சாமி. இல்லை இவங்க பையன் வேணாம், இரு நாம கேட்கணும்.
நீ கேட்கணுன்னா உனக்கு நான் உத்தரவிட்டால் தானே கேட்கணும்.
சரி, ஒட்டுக்கா வந்தாங்கிறதுனால தான் நிற்கிறேன் சாமி.
தள்ளி வாங்கம்மா, தள்ளி வாங்கம்மா.
அருள் வாக்குன்னா என்னன்னு கேட்க தெரியுமா உங்களுக்கு?
சரி, ஒரு டைமில் வந்து ஒரே ஒரு கரைங்களே சொல்கிறீங்கிறதுக்கோசரம் தான் சாமி சாமி.
ஆ? எனக்கு உத்தரவு வந்தால் தான் நான் உத்தரவிட முடியும்பா.
சரிங்க சாமி, சரி சரிங்க சாமி.
சரி. ம்
கிருஷ்ணகிரி பக்கம்
ம்
போங்க.
வேண்டி கிடக்கிறோம்.
இந்தா.
சரி. பவானி
பவானியா இருக்கிறீங்க?
சுடுத்த சுருட்டெடுப்பா. ஏய், எனக்கு பாட்டிலையும் தரமாட்டேங்கிறீங்க, அதையும் நிறுத்திட்டீங்க.
நீ கும்பிட்டா நான் குடிக்காரன், அப்புறம் நான் எத்தனை நாளைக்கு நான் பொறுத்துட்டு இருக்கிறது? நீ உன் பையனை காப்பாற்றுறதுக்கு நீ கும்பிட்ற. ஆ, நான் எத்தனை நாளைக்கு நான் இப்படியே நான் சைவமாக இருக்கிறது? அவன் பூசேரியும் கறி திங்க மாட்டேங்கிறான். அவன் பட்னியாக இருக்கிறதுனால என்னையும் அப்படியே போட்டுறான்.
பூச்சேரி குடிக்க சொன்னீங்கன்னா நாங்க எங்க தொழில ஆட்டோ விட்டுட்டோம்.
எனக்கு குறியும் சரியாக ஓட மாட்டேங்குது. எல்லாம் கேள்வி கேட்குறானுங்க என்ன. நான் எப்படி நான் விளக்கம்னு சொல்கிறது?
சுருட்டு இன்னும் நாலு குடி சாமி.
சுருட்டு குடித்தா உடம்பு கெடுதல் இல்லையா?
எல்லாம் கெடுதல் இல்லை.
உன்னோட குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னோட தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு விட்ட குறை தொட்ட குறை இன்னைக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நீங்கள் தொழில் அப்படின்னு பார்த்தாலும் விவசாயம் இருக்கணுமே.
இல்லை சாமி, விவசாயம் இல்லை சாமி.
ம் ம் இருந்து செஞ்சீங்களே யாரு?
விவசாயம் செஞ்ச முதல் செஞ்சேன், இப்போ விவசாயம் இல்லை, வேறு தொழில் பண்ணுறேன்.
ஆ வேற ஆ ம் ம் அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி பார்த்தாலும் இன்றைக்கி அக்கம் பக்கமும் வந்து எல்லாம் ஒன்றா இன்றைக்கி இது இன்றைக்கி பல குழப்பத்தில் பல தோட்டம் தோட்டத்தில் உன்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பூமிக்கு பூமிக்கு ஏற்ற தொழில் தான் பண்ணுறேன். நல்லா இல்லை, அது என்னன்னு சொல்லி நீங்கள் சொல்லு.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி உன்னுடைய கட்டுமனையும் சரி, இன்றைக்கி பார்த்தாலும் கட்டுமனைகிட்ட ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்கணுமே.
முருகன் கோயில் இல்லை சாமி, வேறு சாமி இருக்குது.
முருகனும் இருக்கணுமாப்பா?
இல்லை சாமி,
ம் முருகன் ஒன்று இருக்குது, அந்தாண்ட கருப்பராயன் ஒன்று இருக்குதா?
இல்லை சாமி, இல்லை சாமி.
ம்
கருப்பராயம் இருக்குது, வேறு சாமி இருக்குது சாமி.
ம்
சொல்லு சாமி, எந்த சாமின்னு சொல்லு சாமி.
அதான் சொல்கிறேன் கருப்பராயன்.
வீரக்கருப்பன் இருக்குது, வீரக்கார ஒன்று இருக்குது, அப்புறம் வேறு பொம்பளை சாமி இருக்குது.
ம் ஏன் இதுக்கு வந்து முருகன் ஒன்று கருப்பராயன் தான்ப்பா வருது. விளக்கத்தை சொல்லியா? அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு விட்டகுறை தொட்டகுறை.
சரி சாமி.
யாருக்குப்பா ரெண்டு மனைவி?
எங்கள் அண்ணனுக்குங்க சாமி.
ம் இன்னொருத்தருக்கு.
இன்னொருத்தருக்கு இல்லை சாமி.
ம் அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் பச்சை முத்தா இருப்பா,
பச்சை முத்து இல்லை சாமி, மாரிமுத்து தான் இருக்குது.
மாரிமுத்தா? ம் யார் உனக்கு என்ன ஆகுது?
தம்பி சாமி, தம்பி.
ம் தம்பிக்கும் உனக்கும் கொஞ்சம் ரொம்ப மன பிரச்சனைகள்லாம் இருக்கிறீங்க.
அண்ணன் தம்பிங்க எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்குது சாமி.
ம் இன்னைக்கு நீ எதை சொன்னாலும் இன்றைக்கி எல்லாம் போட்டி போறாமை.
சொல்கிறதே இல்லை நான்.
ஆ நீ என்ன தான் நன்மை பண்ணி எல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறிய, யாரை நினச்சும் இன்றைக்கி புரோஜனம் இல்லை. இன்றைக்கி ஒன்றை முடிக்கணுன்னுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, தண்டு கட்டிட்டு இருக்கிறாங்க.
இல்லை. ஆமாம் சார்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எத்தனையோ தண்டு கட்டினாலும் இன்றைக்கி உனக்குன்னு பார்த்தாலும் இன்றைக்கி முருகப்பெருமாளை துணையாக இருக்கிறாருப்பா.
சரி சார்.
முருகப்பெருமாளை உனக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. அதே மாதிரி கருப்பசாமி இந்த நடவயணம் போகிறவங்களுக்கு ஒரு நேரம் அன்னதானம் போடணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே,
ஆமாம் சாமி, நடந்து நான் போனேன் இந்த வருஷம்.
ஆ நீயும் ஒரு பத்து பேர்த்துக்காச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீ மனசில் நினச்சிட்டு இருந்த.
போ போகும்போது தான். ம் சரி.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு பத்து பேர்த்துக்கு தானம் தர்மம் பண்ணு.
சரி சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி தான தர்மம் பண்ணியும் உன் கஷ்ட நஷ்டமும் தீரும்பா.
சரி சாமி.
வேற என்ன கேட்குற?
சாமி நான் ரெண்டே ரெண்டு கோரிக்கை தாங்க வச்சு வந்தேன்.
ம்
ஒன்று, நான் வந்து இடம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், வியாபாரம் சரியில்லைன்னு கேட்க வந்தேன். இன்னொன்று, என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணு எங்கே இருக்குது, எந்த பக்கம் இருக்குது, நீ காட்டி கொடு. ரெண்டே தான் கேட்க வந்தேன்.
வேறெல்லாம் எதுவும் அதுக்கு மேலே வேணாமா?
நீ சொன்னால் நான் கேட்டுக்கிறேன் சாமி.
ம்
நான் வீட்டிலேருந்து கும்பிட்டு உன்னை கும்பிட்டு வந்தது அது ரெண்டு தான்.
அதுக்கு தாண்டா எனக்கு இன்னும் பாட்டில் கொடுக்காத இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நான் புட்டு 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 வச்சிருவேன், எல்லாம் நிறுத்தி வச்சிட்டு இருக்கிறாங்கடா. எல்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்க, எனக்கு பதில் சொல்ல தெரியாத இருக்குதுடா. ம் அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு மங்கலியம் அப்படின்னு பார்த்தாலும் வடக்கு திசையில தான்ப்பா சேருது.
சரி சாமி, சொந்தத்தில் வருமா இல்லை வேறு அதில் அதில் வருமா?
சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் இன்னைக்கு தாரை ரெண்டு வருது, பிரித்தியாரில் தான் கிடைக்கும்.
சரி சாமி. சரி சாமி. எவ்வளோ நாள் ஆகும்?
விளக்கத்தை சொல்லியா? சரி. ம் அதே மாதிரி கருப்பசாமி தோசை வேறு இருக்குது,
அதை நீ தான் பார்த்துக்கணும், சரி பண்ணிக்கணும்.
எப்படி நான் சரி பண்ணும்?
அதுக்கு சாமி உன்னை தான் நம்பி வந்திருக்க, நீ தான் பண்ணிக்கணும்.
ஆ அப்போ எல்லாமே நான் நானே தோசைலாம் நீக்கி விட்டுட்டா?
வந்து நீ கூடு சாமி, நீ தான் கொடுக்கணும்.
ஆ
எனக்கு என்ன, உன்னை நம்பி வந்துட்டு நீ தான் நீக்கி கொடுக்கணும்.
நீ என்னை நம்பி வந்த உன் ஆழத்துக்கிட்டே இருக்குதுல்ல தோசை நீக்கிறது,
தெரியல சாமி, சொன்னால் தான் தெரியும்.
பரிகாரம் பண்ணுறது எங்கப்பா?
பரிகாரம் பண்ணுறது கூடுதுறையில் இருக்குது.
ஆ அதை தான் சொல்கிறேன்.
சரி.
அங்கே நீ தான் நீ நீக்கிடணும். இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் குடும்பத்துலேயே நல்லா கஷ்டம் நஷ்டத்தில் இருக்குது, அதையும் போய் கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும் மங்களியத்துக்கு.
மங்களம். சரி,
இருந்தாலும் அந்த பாலகனை இங்கே அழைச்சிட்டு வாப்பா, நான் மாலையை அணைச்சி மாற்றி விட்டுறேன்.
போயிட்டு வரேன் சார். போயிட்டு வரேன்.
அதே மாதிரி சொன்ன சொல்லு மாறாத அந்த பாலகனுக்கு நல்லபடியாக ஒரு மங்களியத்தை அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
இருந்தாலும் கருப்பசாமி அந்த பாலகனும் ஒரு பொண்ணு ஒன்று மனசில் நினச்சிட்டு இருந்திருக்கிறாராட்டிருக்குதே.
அது இது வரைக்கும் தெரியல சாமி,
ம் ஆ ஆ அது எப்படி தகப்பனார்கிட்டே சொல்லுவாங்க.
தெரியல, சொல்லலை. எனக்கு தெரிஞ்சால் நான் தெரியல சாமி.
அதனால் கருப்பசாமி அப்புறமேட்டு யோசித்து இல்லை பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நடந்துப்பேன் அப்படிங்கிற ஒரு இதில் வந்திருக்குது.
அதில் தான் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு சாமி.
அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு வடக்கு பக்கமாக மங்களியத்தை அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார். சரி.
கொஞ்சம் விட்ட குறை தொட்ட குறை இன்றைக்கி பார்த்தாலும் முன்னோர்கள் சாப்பு தீடும் கொஞ்சம் இருக்குதுப்பா, அதை கொஞ்சம் போக்கி கொடுத்துட்றேன், கஷ்ட நஷ்டம் தீர்த்து கொடுத்துறேன்.
ம் சரி.
அதே மாதிரி கருப்பசாமி இன்றைக்கி கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தாலும் இன்றைக்கி அந்த அம்மாவும் கொஞ்சம் உடல்நல பாதிப்பில் இருக்கணுமே, மனைவியார் உடல்நல பாதிப்பில் இருக்காங்க.
ஆமாம் சாமி. ஆமாம்,
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தலி பண்ணி கொடுத்துட்றேன், எந்த ஒரு பாதிப்பில் வலியுறுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி போக்குவரத்தில் கீழே விழுந்துருக்கணுமே நீங்கள்.
விழுந்திருக்கேன் சாமி. இப்போ ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி விழுந்தேன்.
ம் இருந்தாலும் கருப்பசாமி இதுக்கு மேலே எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்துறேன்பா. அதே மாதிரி நல்லபடியாக துணையாக உனக்கு இருக்கிறேன்பா. இருந்தாலும் சனிக்கிழமை அந்த பாலகனை ஒம்பது விளக்கு போட சொல்லுப்பா, நவகிரகத்துக்கு போட்டு வழிபாடு பண்ண சொல்லு.
சரி
எந்த கஷ்டம் நஷ்டம் இல்லாத இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
சரி
அழைச்சிட்டு வாப்பா, மாலையை மாற்றி விட்றேன்.
சரி சாமி. நான் இடம் தொழில் பண்ணுறேன் சாமி. எல்லாம் நட்டமாகவே இருக்குது.
நான் தான் முன்னே.
போகிறவங்களாம் போகிற பக்கம்லாம் கமிஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கழுத்து தூக்கிட்டு போயிடுறாங்க. நீ ஏதோ துணை வந்து காசு பணம் இருந்தால் தான் உன்னை பார்க்கவே வர முடியும்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு என் கட்டுமனைக்கு வந்திருக்கிற, இதுக்கு மேலே உனக்கு நான் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன்.
சரி
நாலு வியாபாரத்தை வழிவகுத்து கொடுத்துட்றேன்.
சரி.
வழிவகுத்து கொடுத்துட்டா என்ன பண்ணுவேன்?
என்ன ஏதோ எனக்கு முடிஞ்சது நான் பண்ணுறேன். நீ என்ன கேட்குறியோ அது செய்கிறேன். கேளு சாமி.
உன் சக்திக்கு உண்டானது பண்ணு.
சக்திக்கு உள்ளது கே பண்ணுவேன், கேளு.
அதே மாதிரி கருப்பசாமி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வியாபாரத்தை இன்னும் ஒரு அறுபது நாளில் முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி
எனக்கு ஒரு அவசரத்தை பண்ணிவிடு.
சரி சார்.
ஆ சத்தியம் பண்ண.
அபிஷேகம் பண்ணுறேன், சத்தியமாக அபிஷேகம் பண்ணுறேன்
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு அறுபது நாளில் ஒரு வியாபாரத்தை முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியம். இந்தா
சாமி. என் குலதெய்வம் எந்த குலதெய்வம் பேரை சொல்லு சார்.
கனியை பிடிப்பா.
முடிஞ்சிருச்சுண்ணா, திரும்ப வச்சுட்டீங்களா?